ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க பருப்பு ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை அளவு புளியும் 2 தக்காளியும் போட்டு வேக வச்சு ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இதில் ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா பிசைஞ்சி, என்ன சொல்கிறது, நல்லா குழ குழ குழன்னு வர அளவுக்கு பிசைஞ்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கையாலேயே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். பிசைஞ்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், கொஞ்சமாக என்ன சொல்கிறது பெருங்காய பொடி, ஒரு 10 பல்லு பூண்டை தட்டி போட்டுக்கோங்க. மிளகு சீரகத்தோடு அரைக்க வேண்டாம். வேக வச்சு எடுத்து வச்ச பருப்பு, இது எல்லாத்தையும் நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதில் மிளகு சீரகம் அவ்வளோதான். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு மாதிரி பருப்பு ரசம் இல்லையா, சூப்பராக இருக்கும். அப்படியே பிசைஞ்சிங்கன்னா அப்படியே கொஞ்சம் க்ரீமினஸ் வந்து குழ குழ குழன்னு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் என்ன சொல்கிறேன், இந்த ரசம் நீங்கள் ரசம் எப்படி வேணால் வைங்க, நான் சொல்கிற லாஸ்ட்டில் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிற 3 டிப்ஸை ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா யாருமே உங்கள் மாமியார் மாமனார்லேருந்து குழந்த வரலையும் ரசத்தை ஆகோ ஓஹோன்னு வழித்து சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு பதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லா தாளிக்கிற எண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் கொஞ்சம் தண்ணி பட்டுடுச்சு போல் தெறிக்குது. ஒரு காஞ்ச மிளகா ஒரு பச்சை மிளகாவை உடச்சி போட்டுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரியே செஞ்சிங்கன்னா அவ்வளோ சும்மா டேஸ்டியாக இருக்கும். மிளகு சீரகம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காய பவுட்ரு. என்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லை, ஸோ நான் அப்படியே செய்கிறேன். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டியது கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும்தான். ஸோ இங்கே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ரசத்தை, அதை அப்படியே அதில் எடுத்து ஊற்றுங்க. இதில் நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, நான் வச்சில்ல அதனால் போடலை. ஓகே, இவ்வளோ தான். லாஸ்ட்டில் நான் சொல்கிற 3 டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் எப்படி வேணால் ரசம் வைங்க, ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ சும்மா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ நான் உப்பு போட்டும் கரைச்சி வச்சுருக்கலாம், நான் உப்பு போடலை. ஸோ இப்போ தான் உப்பு போடுறேன். ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நான் இது வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு 3/4 லிட்ரு தான் இருக்கும், 1 லிட்ரு தான் இருக்கும் ரசம், அவ்வளோதான் வைக்கிறேன். ஓகே, இது உங்களுக்கு டபுள் குவான்டிட்டியாக வேணும்னா டபுள் அளவு எல்லாத்துலேயும் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நுரக்கட்டுறது பார்த்தீங்களா, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டேன் நான் அடுப்பை. அவ்வளோதான், அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இவ்வளோ தான் கொதிக்கணும். இதுதான் டிப்ஸ் ஃபஸ்ட்டு. இது வந்து அஜினோமோட்டோ 1 லிட்டருக்கு வந்து 5 கிராமோ 4 கிராமோ கலக்கலான்னு சொல்லுவாங்க. அஜினோமோட்டோ போட்டால் ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அஜினோமோட்டோ வந்து போட்டுக்கோங்க. இது போட்டிங்கன்னா மட்டும்தான் ரசம் டேஸ்டியாக வரும். ஒரே ஒரு வாய் தண்ணி இறக்குன உடனே தண்ணி ஊற்றி டக்குன்னு மூடிடுங்க, அவ்வளோதாங்க ரசம் டேஸ்டியாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். இல்லைனாலும் டேஸ்டியாக இல்லைன்னா ஏன்னு என்ன கேளுங்க. Bye, thank you so much, bye bye.